கார்த்திக் தீபா சீரியல் ஏப்ரல் 10ஆம் தேதி எபிசோடுக்கான ஒரு ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, கார்த்தி சரியான கோவத்தில் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்துட்டு நேராக ஐஸ்வர்யாவை கூப்பிட்றாரு. ஐஸ்வர்யா அப்புறம் வீட்டில் உள்ள எல்லாருமே அந்த இடத்துக்கு வராங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இந்நேரம் நீ மட்டும் ஒரு ஆம்பளையாக இருந்திருந்தீன்னா உன்னைய நான் வெட்டி போட்டிருப்பேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா கேட்குறாங்க, தம்பி நான் என்ன தப்பு பண்ணேன், எதுக்கு என்னை திட்டுறீங்க அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, அம்மா காணாமல் போனதுலேருந்து நீங்கள் தான் வந்து இந்த வேலையை பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா கேட்குறாங்க, தம்பி நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியல, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு. அதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, அம்மா காணாமல் போனதுலேருந்து நீங்கள் ஒரு ரவுடிக்கு கால் பண்ணி அம்மாவை கடத்த சொல்லியிருக்கீங்க, அதுவும் அம்மாவை கொலை பண்ண சொல்லியிருக்கீங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, தம்பி நீங்கள் தேவையில்லாமல் என் மேலே பழி போடுறீங்க, அத்தையா அந்த மாதிரி பண்ணுற ஆள் நான் கிடையாது அப்படின்னு. அப்போ அருணாச்சலம் கேட்குறாரு, கார்த்தி நீ என்ன பண்ணாலுமே ஒரு ஆதாரத்தோட தான் நீ சொல்லுவ. ஏற்கனவே ராஜேஸ்வரி தப்பு பண்ணியிருக்கும் பொழுது நீ ஃபோனை வச்சு ஆதாரத்தை வச்சு நிரூபிச்ச, இப்போ ஐஸ்வர்யா அந்த தப்பு பண்ணியிருக்கான்னு உன்கிட்ட ஆதாரம் இருக்கா அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அப்பா நான் ஆதாரம் இல்லாமல் பேசவே இல்லை, இவங்க தான் கால் பண்ணி அந்த ரவுடிக்கிட்ட பேசியிருக்காங்க, வீடியோ கால்லேருந்து எல்லா காலுமே ரெக்கார்ட் ஆகியிருக்கு அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, தம்பி உங்ககிட்ட எந்த ஆதாரமுமே இல்லாமல் பேசுகிறீங்க அப்படின்னு. அப்போ ராஜேஸ்வரி கேட்குறாங்க, ஆமாம் தம்பி, நீங்களும் உங்கள் பொண்டாட்டியும் சேர்ந்து என் பொண்ணை இந்த வீட்டிலேருந்து துரத்துறதுக்காக பல வகையில் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அப்போ அந்த இடத்துக்கு போலீஸ் வராங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா ஷாக் ஆகுறாங்க. அப்போ போலீஸ் சொல்கிறாரு, கார்த்தி அந்த கால் சென்டருக்கு போயிட்டு இந்த டீட்டெயிலாம் கலெக்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகிட்டு, ஆனால் என்னென்ன டீட்டெயில் வேணுமோ எல்லாமே கொண்டுட்டு வந்துட்டேன், இந்த கார்த்தி அப்படின்னு சொல்ல நம்ம ஐஸ்வர்யா பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. கார்த்தி அந்த லிஸ்ட்டை எடுத்து பார்த்துட்டு, பார்த்தீங்களா நான் அப்போவே சொன்னேன், இவங்க தான் சங்கருக்கு கால் பண்ணி பேசியிருக்காங்க, அம்மா காணாமல் போனதுலேருந்து அம்மாவை புதைச்சது வரைக்கும் இவங்க தான் வந்துட்டு ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, தம்பி நீங்களும் உங்கள் பொண்டாட்டியும் சேர்ந்து இந்த மாதிரி ஃபேக்காக ரெடி பண்ணி என் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இதுக்கப்புறமும் உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, இங்கே பாருங்கள், இவங்களை அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷனுக்கு கொண்டுட்டு போயிட்டு எப்படி விசாரிக்கணுமோ அப்படி விசாரிச்சாதான் இவங்க உண்மையை சொல்லுவாங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு செம்மையாக பயப்பட ஆரம்பிக்கிறாங்க ஐஸ்வர்யா. அப்போ போலீஸ் வந்து ஐஸ்வர்யாவை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ டக்குன்னு நம்ம ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, நிறுத்துங்க அப்படின்னு. அப்போ எல்லாருமே ராஜேஸ்வரியை பார்க்குறாங்க. அப்போ ராஜேஸ்வரி சொல்கிறாங்க, ஐஸ்வர்யாவுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் தான் ஐஸ்வர்யாவோட ஃபோனை எடுத்து அபிராமியை கடத்த சொல்லி ரவுடிங்க கிட்ட சொன்னேன். ஏற்கனவே என் ஃபோனை வச்சு பேசுனதில் அந்த கார்த்தி கண்டுபிடிச்சிட்டான், அதனால தான் ஐஸ்வர்யாவோட ஃபோனை வச்சு இப்படி பண்ணேன் அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, ஏமா இப்படி பண்ண, என் வாழ்க்கையை இப்படி கெடுக்கிறியே அப்படின்னு. அப்போ போலீஸ் சொல்கிறாங்க, இவங்களை விட்டுட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு. அப்போ போலீஸ் வந்துட்டு நேராக ராஜேஸ்வரியை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ ராஜேஸ்வரி கார்த்தியை பார்த்து முறைச்சிக்கிட்டே போகிறாங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் ஐஸ்வர்யா மேடம், நீங்கள் தான் இந்த தப்பு பண்ணீங்கன்னு தெரியும், உங்கள் அம்மா உங்களுக்காக பழியை ஏற்றுக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு. அப்போ அருண் கேட்குறாரு, இன்னுமே என்னால் நம்ப முடியலை ஐஸ்வர்யா, நீ தான் இந்த வேலையை கண்டிப்பாக பண்ணியிருப்ப அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு. அப்போ அருண் சொல்கிறாரு, அப்போ நம்ம குழந்தை மேலே சத்தியம் பண்ணி சொல்லு அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா வயிற்றுல கையை வச்சு, இங்கே பாருங்கள் இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. அப்போ அருண் பின்னாடியே போயிட்டு நேராக ஐஸ்வர்யாட்ட கேட்குறாங்க, நீ தான் இந்த தப்பு பண்ணியிருப்பேன்னு எனக்கு தோணுது, ஆனால் நீ பொய் சொல்கிற அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இப்போ கூட நீங்கள் என்னை நம்ப மாட்டேங்கிறீங்கல்ல அப்படின்னு. அப்போ அருண் சொல்கிறாரு, உன் மேலே ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு. அப்புறமா சீனசை பண்ணி நம்ம கார்த்தியை காமிக்கிறாங்க. கார்த்திக்கு கால் வருது ஹாஸ்பிட்டல்லேருந்து, அபிராமி கண் முழிச்சிட்டாங்க அப்படின்னு. அப்போ கார்த்தி நேராக ஆனந்த் கிட்ட சொல்கிறாரு, அம்மா பெரிய கட்டத்துலேருந்து தப்பிச்சு வந்திருக்காங்க, அதனால அம்மா கிட்ட சொத்தை பற்றி பேசாதீங்க அப்படின்னு. அருணும் ஆனந்தும் சரின்னு ஒத்துக்கிறாரு. அப்போ கார்த்தி வேகமாக ஹாஸ்பிட்டல் போயிட்டு அவங்க அம்மாவை பார்க்குறாங்க. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, கார்த்தி ஏற்கனவே அருண் சொத்தை பிரித்து கேட்டான், ஐஸ்வர்யாவும் கேட்டா, இப்போ கடைசியாக ஆனந்தும் கேட்டுட்டான், ஆனால் மீனாட்சியோட வாழ்க்கைக்கு நான் என்ன சொல்ல போகிறேன்னு தெரியல அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அம்மா எதுக்கும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக இந்த பிரச்சனையை நான் சால்வ் பண்ணுவேன் அப்படின்னு கார்த்தி சொல்கிறாரு. அதோட இன்னைக்கான எபிசோடை ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க.